Mumbai Indians.
Hi, hello, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நாளைக்கு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதுற ஸோ இரண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய பும்ரா ஒரு வெறித்தனமான ஃபார்மில் இருக்கிறாரு ப்ராக்டிஸ் செஷனில். ஸோ இன்றைக்கான ப்ராக்டிஸ் செஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மேக்ஸிமம் வந்து மெஜாரிட்டி நம்மளுடைய விராட் கோலியை சுற்றி தான் இருந்தது. ஸோ கோலி வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு பேசர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஷெட்யூல் பண்ணியிருந்தார் ப்ராக்டிஸ் செஷனை. ஸோ அந்த ப்ராக்டிஸ் செஷனில் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதின அந்த ஒரு ஃபஸ்ட் டெஸ்ட் வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சது. பட் செகண்ட் டெஸ்ட் அப்படிங்கிறது அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 5 டேஸ் ஷெட்யூல் ஆனதில் 2 நாள் கண்டிப்பாக வந்துட்டு மழையிலேயே வந்துட்டு வாஷ் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு 2 டேஸில் வந்து மழைக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து ஆன் அண்ட் ஆஃப் செஷனாக தான் இருக்க போகுது. ஸோ அதே நேரம் வந்துட்டு பிளேயிங் லெவனில் குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பிளேயிங் லெவனில் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் அந்த இடத்துல அவங்க இப்போ வந்துட்டு நமக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு அந்த ஒரு ப்ராக்டிஸ் செஷனுக்கு போவோம். ப்ராக்டிஸ் செஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ விராட் கோலி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதின ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்துட்டு பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாதனால செகண்ட் டெஸ்ட்டில் அவருடைய கம்பேக் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. நானுமே வந்துட்டு விராட் கோலியோட கம்பேக்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது விராட் கோலி ஃபஸ்ட்டு வந்து ஸ்பின்னர்ஸ் அப்படிங்கிறத வந்து எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற பிளான் வந்து வச்சுருந்தாரு. பட் ஆனால் கௌதம் கம்பீர் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பேசர்ஸை வந்து நீங்கள் எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பேசராக நம்மளுடைய பும்ராவை களமிறக்கி விட்டார். ஸோ பும்ரா வர்சஸ் விராட் கோலி அப்படிங்கிற ப்ராக்டிஸ் செஷன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த ஒரு ப்ராக்டிஸ் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு நிறைய பால்ஸ் வந்து நம்மளுடைய விராட் கோலி ஃபேஸ் பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவுட் சைட் எட்ஜ் ஆகியே போயிட்டு இருந்தது. அதுவும் எஸ்பெஷலி ரெண்டு தடவை. ஸோ ஃபைன் லெக்கில் வந்துட்டு நம்மளுடைய விராட் கோலி வந்துட்டு நிறைய ஷாட்ஸ் வந்து ட்ரை பண்ணியும் பெரிய லெவலில் அது வந்து கனெக்ட் ஆகலை. ஸோ டோட்டலாக ஃபஸ்ட் 15 பால்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மோஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஸ்பெல்லில் வந்துட்டு ஃபஸ்ட்டு 15 பால்லேயே விராட் கோலி பும்ரா கிட்ட 4 தடவை வந்துட்டு அவுட் ஆகிட்டார். ஸோ அதாவது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எட்ஜ் ஆகி வந்து ஸ்லிப்பில் கேட்ச் ஆகிறது, அந்த மாதிரி வந்து கேட்ச் அப்படிங்கிறதுல தான் அவர் அவுட் ஆகிட்டே இருந்தார். இது ரொம்பவே வந்துட்டு கோச்சிங் சைடில் இருந்தவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்தது. ஸோ பும்ரா ஒரு கட்டத்தில் வந்து செலிப்ரேட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டார் கோலியோட விக்கெட்டுக்கு. கோலி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார். சரி ஓகே, பேஸுக்கு எகெயின்ஸ்ட் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சரி அப்போ வந்து ஸ்பின்னருக்கு எகெயின்ஸ்ட் ஆட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஸ்பின்னர்ஸுக்கு வந்துட்டு உள்ளே கொடுத்தாங்க. ஜடேஜா அண்ட் அக்ஷர் பட்டேல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு அந்த ஒரு ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேர்த்தையும் வந்து அவர் எதிர்கொண்டிருக்கிறார் கோலி. ஸோ அந்த ஒரு செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக கோலி போல்டாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் இந்த இடத்துல நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ கிங் கோலியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு உறுதியாக இருக்குது. ஃபஸ்ட் மேட்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோலி பெரிய இன்னிங்ஸில் வந்துட்டு ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. பட் ஆனால் கோலியால் அது வந்து முடியல. ஸோ இப்போது ஐசிசியோட டெஸ்ட் ரேங்கிங்கில் இருந்தும் விராட் கோலி 5 பிளேசஸ் வந்து கீழே போயிருக்கிறாரு. அவருடைய ஆவரேஜ் அப்படிங்கிறதும் 50க்கு கீழே வந்து போயிடுச்சு. ஸோ இந்த செகண்ட் டெஸ்ட்டில் கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முனைப்போடு தான் அவர் இருக்கிறாரு. அதுக்காக தான் வந்துட்டு இந்த லெவலில் வந்து அவரோட ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. பட் ஆனாலும் வந்துட்டு அவருக்கு பெருசாக இந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து கை கொடுத்ததா அப்படின்னா அவர் எதிர்பார்த்த ரிசல்ட்டை வந்துட்டு அவராலேயே கொடுக்க முடியல. பட் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது மேட்ச்சில் ரிப்ளிகேட் ஆகக்கூடாது. ஏன்னா இந்த மேட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டே மேட்ச் மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சைட்லேருந்து வெதர் ரிப்போர்ட் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு மேட்ச்சில் கண்டிப்பாக கோலியோட மிகப்பெரிய ஆங்கரிங் நாக்கோ அட்டாக்கிங் நாக்கோ இருந்தே ஆகணும். அப்படி இருக்கும்போது ஒரு செஞ்சுரி அப்படிங்கிறது வந்தால் கூட அவருடைய அந்த ஒரு ஆவரேஜ் அப்படிங்கிறதுக்கும் ரேங்கிங்க்கும் கண்டிப்பாக வந்துட்டு மிகப்பெரிய லெவல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்சுக்கு அப்புறம் தான் 5 பிளேஸ் அவங்க வந்து கீழே போயிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு பெரிய இன்னிங்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்முடைய கிங் கோலியோட பேட்லேருந்து தேவைப்படுது. ஸோ இந்த இடத்துல பும்ராவோட எஸ்பெஷலி சூப்பரான அந்த ஒரு ஸ்பெல் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. செகண்ட் மேட்ச்சில் பும்ராவோட அந்த ஒரு அருமையான ஸ்பெல் மூலியமாக ஒரு 5 விக்கெட் ஹால் லைக் நம்ம அஸ்வின் மாதிரி வந்து ஒரு 5 விக்கெட் ஹால் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து 2 இன்னிங்ஸை சேர்த்து 10 விக்கெட்டில் எடுத்துகிட்டு இருந்தாருன்னா செம மாசாகவே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.